Hello friends, welcome to Yuva shreem's choice. இப்போது நாம் பார்க்க போகிற ரெசிபி பாலக் பன்னீர் லட்டு. இது செய்யறதுக்காக பாலக்கீரை ஒரு கட்டு எடுத்துக்கணும். இதை தண்டை எடுத்துட்டு கீரையை தனியாக பிரித்து எடுத்துட்டு வாஷ் பண்ணி பேனில் போட்டு வேக வைக்கணும். இதுக்கு அரை கப் பால் சேர்த்து ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு வேக வைக்கணும். இது வேகிறதுக்கு ரெண்டு நிமிஷமே போதும். இதை எடுத்துக்கலாம். இதை இப்போ ஆற வச்சுக்கணும். ஒரு லிட்டர் பால்லேருந்து பன்னீர் ரெடி பண்ணி வச்சுக்கணும். இதை ரெண்டாக பிரித்து எடுத்துக்கணும். ஒரு பகுதியை இந்த பாலக்கோடை சேர்த்து மிக்சர் ஜாரில் அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். ஒரு பாத்திரத்தில் நூறு கிராம் சர்க்கரை சேர்த்து கால் டம்ளர் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து இதை நல்லா கொதிக்க வச்சுக்கணும். இது கொதித்து நல்லா சிரப் பதத்துக்கு வந்ததும் பாலக்கீரையை இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இது நல்லா கலந்துக்கிட்டு இருக்கும்போது திக்காயிடும். இந்த ஸ்டேஜுக்கு வந்ததும் இதை தனியாக எடுத்து ஆற வச்சுக்கலாம். ரெண்டு ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்துக்கணும். பாதியாக பிரித்து எடுத்து வச்சுருந்த பன்னீரும் எடுத்துக்கணும். ப்ரெட் ஓரங்களில் கட் பண்ணி எடுத்துடணும். இதை பிரித்து நல்லா தூளாக்கிக்கணும். இந்த மாதிரி நல்லா தூளாக்கி எடுத்து வச்சுக்கணும். இதில் பன்னீரை சேர்த்து நல்லா இதை பிசைஞ்சுக்கணும். பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு இந்த பன்னீர் ப்ரெட்டை சேர்த்து நல்லா கலந்துக்கணும். இதில் ஐம்பது கிராம் அளவுக்கு சுகர் பவுடர் சேர்த்துக்கணும். சர்க்கரையை மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி அதை ஐம்பது கிராம் எடுத்து இதில் சேர்த்துக்கணும். இதில் ஒரு ஸ்பூன் பன்னீர் ரோஸ் சிரப் சேர்த்து நல்லா கலந்துக்கணும். இப்போது இதை எடுத்து ஆற வச்சுக்கலாம். இது ஆறுனதும் இதை சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சு எடுத்து வச்சுக்கணும். பேனில் நூறு கிராம் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்து நல்லா வறுத்துக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். இது நல்லா வறுத்த பிறகு இது இதில் பாலக் பன்னீரை சேர்த்து நல்லா கலந்துக்கணும்.
இது கலந்து விட்டுட்டே இருக்கும்போது இது நல்லா கெட்டியாகிடும். இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கணும். இப்போ இது நல்லா கெட்டியாக இருக்குது. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கணும். நெய் சேர்த்ததும் இது சாஃப்டாகிடும். இது நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை எடுத்து ஆற வச்சுக்கலாம். இது லேசாக ஆறினதும் இதை உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். இதுக்குள்ளே இந்த பன்னீர் பால்ஸை வச்சு ஸ்டஃப் பண்ணி லட்டுகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். ஒரு கப் தேங்காய் துருவல் எடுத்துக்கணும். அந்த தேங்காய் துருவலில் இந்த பாலக் பன்னீர் லட்டுவை புரட்டி எடுத்துக்கணும். பாலக் பன்னீர் லட்டு தயாராகிடுச்சு. இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.